ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10th Tamil lesson 7th இலக்கண பகுதி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 3 வீடியோஸ் போட்டிருக்கேன். Part 1, part 2, part 3ன்னு 3 வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகப்பொருள் அன்பின் ஐந்திணைகள். பொருள்ங்கிறது ஒழுக்கமுறை. இதெல்லாம் முன்னாடி வீடியோஸில் வந்து கொடுத்துருக்கேன், போன லெசனில் இருக்கும். பொருள்ங்கிறது ஒழுக்கமுறை, வாழ்வியல அகம்புறம் அப்படின்னு பிரிக்குது. இதில் வந்து அகம் பற்றி போன லாஸ்ட்ல வந்து கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட் இலக்கண பகுதியில் அகம் பற்றி முழுசாக கொடுத்துருப்பாங்க. இல்லை புறம் பற்றி சொல்றாங்க. புறம் பற்றிய நெறிகளை கூறுவது தான் இந்த புறத்திணை. இந்த புறத்திணைகள் வெச்சி முதல் 12 வகைப்படும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன திணை கொடுத்துருக்காங்க? வெச்சி திணை கொடுத்துருக்காங்க. வெச்சி திணைனா அதாவது போர் செய்யும் போது ஆணிரை, ஆணிரைனா மாடுகளுக்கு அங்கே உள்ள மாடுகளை வந்து சொத்தா கருதுவாங்க. அதனால அந்த மாடுகளுக்கு எதுவும் சேதம் ஏற்படக்கூடாது அப்படின்னு ஒரு குழுவினர் இன்னொரு குழுவினர்கிட்ட அந்த ஆணிரைகளை வந்து கவர்ந்து செல்வாங்க. அப்படி கவர்ந்து செல்லும் போது வெச்சி பூவை சூடிட்டு தான் கவர்ந்து செல்வாங்க. அந்த ஆணிரை கவர்தல் தான் வெச்சி திணை அப்படின்னு அழைக்கப்படுது. என்னது வெச்சி திணை அப்படின்னா, போர் காரணமா ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இடையில போர் நடக்க போச்சுன்னா அவங்க என்ன ஒருத்தவங்க என்ன செய்வாங்க, இன்னொரு குழுவிட்ட வந்து ஆணிரைகளை கவர்ந்துட்டு போவாங்க. அதுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது அப்படின்னு. அதுக்கு பேர் தான் வெச்சி திணை. மாட்டை செல்வமா கருதுனாங்க. இல்லை இந்த வெச்சி பூ அப்படிங்கிறது சிவந்த நிறமுடைய இது வெச்சி பூ. இதை வந்து இட்லி பூ அப்படின்னு அழைப்பாங்க. அடுத்து கரந்தை திணை. இப்போ நம்மள்ட்ட இருந்து ஆணிரைகளை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க இல்லையா, அதை மீண்டும் கவர்ந்துட்டு வர்றதுக்காக இந்த கரந்தை பூவை சூடிக்கிட்டு போவாங்க. அதுக்கு பேர் தான் கரந்தை திணை அப்படின்னு. இந்த கரந்தை வந்து கொட்டை கரந்தை அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் வஞ்சி திணை. வஞ்சினா வஞ்சகமா மண்ணாசையோட இருப்பாங்க. எவ்வளோ வஞ்சகமா இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்போ வஞ்சகம்னா மண்ணாசை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கற்பற்ற கருதுபவர் இந்த வஞ்சி பூவை சூடி தான் போருக்கு வந்து போவாங்க. எனக்கு இந்த நாடு வேணும்டா எப்படியாச்சும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. ஸோ அவங்க இந்த வஞ்சி பூவை சூடிட்டு அந்த நாட்டு மேல போர் எடுத்துட்டு போவாங்க. வெளிரிய பஞ்சு போன்ற நுண்மயிர் அடர்ந்துள்ளது இந்த வஞ்சி. அதுக்கடுத்து காஞ்சி திணை. தன்னோட நாட்டை கைப்பற்ற வந்த, அதாவது வஞ்சி பூவை சூடி தன்னோட நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து போரிடுதல் தான் இந்த காஞ்சி திணை. காஞ்சி திணை நீல நிற மலர்களை கொண்ட அழகான மனம் உள்ள காஞ்சிங்கிறது இது வந்து ஒரு வகை குறுமரம். காஞ்சிங்கிறது ஒரு வகை குறுமரம். அதுக்கப்புறம் நொச்சி திணை. நொச்சி திணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம உளிங்கை திணை பார்க்கலாம். ஏன்னா உளிங்கை திணை பாருங்க. மாற்றரசுகளின் கோட்டையை கைப்பற்ற உளிங்கை பூவை சூடி தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தல் தான் உளிங்கை திணை. அதாவது ஒரு அரசன் வந்து ஒரு கோட்டையில இருக்கானா அவனை எங்கேயும் போக விடாம சுத்தி வளைக்கிற அந்த சுத்தி உள்ள மதில்கள் எல்லாம், அந்த கோட்டையில் உள்ள மதில்கள் எல்லாம் சுத்தி வளைச்சு அவங்கள வந்து சிறை பிடிக்கிற மாதிரி அங்க வெளியில இருந்து உள்ள இருக்க அரசன்ட்ட வந்து போர் செய்வாங்க. அப்ப அவங்க உளிங்கை பூவை வந்து சூடிட்டு போவாங்க. அதான் இது வந்து உளிங்கை கொடி அப்படிங்கிறது எனப்படும். இது மஞ்சள் நிறத்துல காணப்படும். இந்த உளிங்கை பூ அப்படின்னா முடக்கத்தான், முடக்கொற்றான் அப்படிங்கிறதான் உளிங்கை அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நொச்சி திணை அப்படிங்கிறது அதாவது இந்த மாதிரி மதில வந்து சூண்டிட்டாங்கல்ல, அந்த கோட்டையை சுற்றி அந்த மதில வந்து சூடிட்டாங்களா, அந்த மதில வந்து சூழ்ந்துகிட்ட பகைவர்கிட்ட இருந்து தன்னோட கோட்டையை காப்பாற்ற உள்ள கருந்தே அரசன் நொச்சி பூவை சூடி போரிடுறது தான் இந்த நொச்சி திணை. இது மருத நிலத்துக்குரியது தான் இந்த நொச்சி பூ. இது கொத்து கொத்தா நீல நிற பூக்களை வந்து கொண்டது. அப்ப நொச்சி பூ மருத நிலத்துக்குரியது, நீல நிறமா இருக்கும். இது மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி அப்படின்னு பல வகையில படும். அதுக்கடுத்து தும்பை திணை. அதாவது தும்பைனா எவ்வளோ வலிமையோட இருக்கும் அப்படிங்கிறத நிலைநாட்ட, நான் ரொம்ப சக்தியோட இருக்கேன்னா நீ ரொம்ப சக்தியோட இருக்கியா அப்படிங்கிறத காண்பிக்க இந்த தும்பை பூவை சூடி போர்க்களத்துல ஒருத்தரோட ஒருத்தர் போரிடுவாங்க. அதுக்கு தான் இந்த தும்பை பூ மாலையை அணிஞ்சிருப்பாங்க. ஸோ போரை தொடங்கும் முன் நிகழ்வாக வந்து ஆணிரை கவர்தல் மேற்கொள்ளப்படும். அதான் போர் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல, வெச்சி திணையில தான் இந்த ஆணிரை கவல்வாங்க அப்படின்னு. அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த தும்பப்பூ அப்படின்னா தூய நிறமுடைய மலர்களை கொண்ட செடி தான் இந்த சின்ன செடி தான் இந்த தும்பைப்பூ. அதுக்கப்புறம் வாகை திணை. வாகை அப்படின்னா வாகை சூடிவா அப்படின்னு சொல்லுவாங்களா, வாகைனா வெற்றி. போரில வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூவை சூடி மகிழ்வது தான் வாகை திணை. இது கொத்து கொத்தாக மலரும் வாகைப்பூ. இதுவும் மங்கிய வெண்ணிறம் கொண்ட நறுமணம் கொண்ட பூ தான் இது. இது கொத்து கொத்தாக மலரும் வாகைப்பூ. பாடுவது, அதாவது அடுத்து பாடான் திணை. பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமையுடைய ஒரு வீரனோட கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை இதெல்லாம் பாடுறது தான் இந்த பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டத்திணை தான் இந்த பாடான் திணை. அதுக்கப்புறம் பொதுவியல் திணைனா நம்ம இது வரைக்கும் பார்த்தோம்னா வெச்சி முதல் பாடான் வரை இந்த 10 திணைகளிலையும் இந்த 10 புறத்திணைகளையும் பொதுவானவற்றையும் அதில் எது எது காமனாக இருக்கோ அதையும் அதில் கூறப்படாததையும் கூறுவது தான் இந்த பொதுவியல் திணை. அதுக்கடுத்து 11 கைக்கிளை என்பது 11வது திணை கைக்கிளை திணை. இது ஒருதலை காமம் அப்படின்னு அழைக்கப்படுது. பெருந்திணை இது பொருந்தா காமம் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே சொல்லியிருந்தாங்களே வெச்சி முதல் 12 திணைகள் அப்படின்னு, அந்த வெச்சி முதல் இதுதான் 12, பெருந்திணை தான் 12வது. ஸோ அதுக்கடுத்து இதெல்லாம் புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் இன்னொரு வீடியோவில் நான் தனியாக கொடுத்துட்றேன். அதுக்கடுத்து பேரரசரோட மெய்ப்புகழை எடுத்து கூறுவது தான் இந்த மெய்கீர்த்தி. சோழ மன்னருடைய சாசனங்களோட தொடக்கத்துல அரசனோட இத்தனாவது ஆண்டு ஆட்சி காலத்துல கூறுமிடத்துல தான் இந்த மெய்கீர்த்திகள் வந்து அமைக்கப்படும். சிறப்பாக அவனுடைய போர் வெற்றிகளையும் வரலாறுகளையும் முறையாக கூறி அதுக்கப்புறம் அவன் தன் தேவியோடு வீற்றிருக்கும் நீடு வாழ்க அப்படின்னு என கூறிய பிறகுதான் இந்த சாசனம் எழுந்து நிகழ்ச்சியை குறிப்பிடும் அப்படின்னு சொல்லப்படுது. சோழ மன்னர் பரம்பரையில மெற்கீர்த்தியோடு சாசனங்களை பொறிக்கும் வழக்கம் நெடுநாள் இருந்ததில்லை. முதல் ராசராசனுடைய 8ஆம் ஆண்டுல தான் மெய்கீர்த்திகள் வந்து காணப்படுகிறது. இதற்கன் வம்ச பாரம்பரியம் விதந்து ஓதப்படவில்லை. ஏனைய பகுதிகள் உள்ளன. எனவே இது மிகவும் சுருக்கமாகவே இருக்கு. இன்னும் பின்வந்த மெய்கீர்த்திகளின் வம்ச பரம்பரை மிகவும் விவரித்து கூறப்படுகிறது. மெய்கீர்த்திகள்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். இதே லெசனில் பார்ட் 2 வீடியோவில் கொடுத்துருக்கேன், 7th லெசனில். ஸோ இப்போ அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அந்த அரசனுடைய, சோழ அரசருடைய புகழ் எல்லாத்தையும் பெருமையை பாடுறது தான் இந்த மெய்கீர்த்திகள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏர்பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம், வறுமை ஏகும் வரை செய்பவருக்கே வாழ்த்து கூறுவோம் என்றும் ஊர்ச்செழிக்க தொழில் செய்யும் உழைப்பாளிகள் வாழ்வு உயரும் வகை செய்பவருக்கே வாழ்த்து கூறுவோம் அப்படின்னு கவி காமு ஷெரீப் அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காரு. ஷெரீப் ஏரப்பிடி, ஷெரீப் ஏரப்பிடி, ஷெரீப் ஏர்னா ஏர் பிடிக்கும், ஏர் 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 அப்படிங்க ஆக்குங்க. ஷெரீப் ஏரப்பிடி அப்படின்னா ஏர் பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம்னு எழுதுனது யாரு? காமு ஷெரீஃப் அவர்கள். அதுக்கடுத்து அம்மா என் காதுக்கு ஒரு தோடு நீ அவசியம் வாங்கி வைத்து போடு, சும்மா இருக்க முடியாது நான் சொல்லிவிட்டேன் உனக்கு இப்போது. அப்போ அம்மா என் காதுக்கு ஒரு தோடு, இதை எழுதுனது யாரு? பாரதிதாசன். அப்போ ஹிண்ட்டு பாருங்க, தோடு தாசன். அப்போ இங்கே தோடுன்னு இருக்கா? தோடுன்னு வந்தால் காதுக்கு ஒரு தோடு, தோடு தாசன் அப்படிங்கிறது. கலைச்சொற்கள் பாருங்க. கான்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம், பேடண்ட் அப்படின்னா காப்புரிமை, டாக்குமெண்ட்னா ஆவணம், கில்டு அப்படின்னா வணிக குழு, இரிகேஷன் பாசனம். இது வந்து 2025ல் விஏஓவில் கேட்டிருந்தாங்க, இரிகேஷன் பாசனம். அதுக்கப்புறம் டெரிட்டரி நிலப்பகுதி. கான்சுலேட்னா துணை தூதரகம், பேடண்ட்னா காப்புரிமை, டாக்குமெண்ட்னா ஆவணம், கில்டுனா வணிக குழு, இரிகேஷன்னா பாசனம், டெரிட்டரினா நிலப்பகுதி. அதுக்கடுத்து என் கதை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். என் கதையை நம்ம கல் லிங்கத்திடம் சொன்னேன். என் கதை அப்படின்னா என் கதை நம்ம கல் லிங்கத்தை, நம்ம கல்னா கல் லிங்கத்திடம்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். கல்லிங்கம் அப்படின்னா ராமலிங்கம், கல்னா நாமக்கல், நாமக்கல் வருதா, அதான் கல்லிங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். வேருக்கு நீர் ஊத்து கிருஷ்ணா, வேருக்கு நீர் ஊத்து கிருஷ்ணா. அப்போ வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் அப்படின்னா முத்துசாமி. நாற்காலிக்காரர் முத்துசாமி. நாற்காலினா சேர் தானே, சேருக்கு முத்தம் கொடு, சேருக்கு முத்தம் கொடு. சேர்னா நாற்காலிக்காரர், முத்தம்னா முத்துசாமி. ஸோ thank you friends. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோயும் பாருங்கள். இதுக்கப்புறமா அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் போடுவேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.